Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
விஸ்வரூபம் எடுக்கும் ஹேமா கமிஷன் பாலியல் விவகாரத்தில் முக்கிய புள்ளிகள். கூண்டோடு கலைக்கப்பட்ட நடிகர் சங்கம். கேரளாவில் நடந்தது என்ன? மலையாள திரையுலகில் ஹேமா கமிஷன் அறிக்கை வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கேரளாவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முன்னணி நடிகை ஒருவர் படப்பிடிப்பு முடிந்து வீடு திரும்பும் வழியில் பாலியல் கொடுமைக்கு உள்ளான சம்பவம் அதிர்வலையை உருவாக்கியது. இந்த சம்பவத்தை அடுத்து மலையாள திரையுலகில் நடிகைகள் மற்றும் பெண் கலைஞர்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்து விசாரிக்க வேண்டும் என்பதற்காக கேரள அரசு கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையில் ஓர் முக்கிய கமிஷன் ஒன்றை அமைத்தது. இந்த கமிஷன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கேரள முதல்வரிடம் ஆய்வறிக்கையை தாக்கல் செய்தது. ஆனால் அந்த அறிக்கை வெளியிடப்படாமல் இருந்த நிலையில் தகவல் உரிமை ஆணையம் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. நடிகைகளுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்து விசாரித்த நீதிபதி ஹேமாவின் கமிட்டி அறிக்கை சில தினங்களுக்கு முன் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த அறிக்கையில் நடிகைகள் பலரும் தங்களுக்கு நேர்ந்த பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்து வெளிப்படையாக பேசி வருகின்றனர். இதில் நடிகைகளை படுக்கைக்கு அழைக்கும் வழக்கம் மலையாள திரையுலகில் பெருமளவு இருந்து வருவதாக பல்வேறு அதிர்ச்சி தரும் தகவல்கள் இடம்பெற்றிருந்தன. இதையடுத்து பல நடிகைகள் தங்களுக்கும் பாலியல் தொல்லை நடந்ததாக புகார் தெரிவித்து வருகின்றனர். முதலில் களமிறங்கிய பெங்காலி நடிகை ஸ்ரீலேகா மித்ரா மலையாள இயக்குனர் ரஞ்சித் மீது புகார் அளித்தார். மலையாள நடிகை ரேவதி சம்பத் நடிகர் சித்திக் மற்றும் ரியாஸ்கான் மீதும் பாலியல் புகார் தெரிவித்தார். அடுத்ததாக நடிகை மீனு முனீர் சார்பில் நடிகரும் கம்யூனிஸ்ட் எம்எல்ஏவுமான முகேஷ், மணியன் பிள்ளை ராஜு, இடைவேளை பாபு, ஜெயசூர்யா உள்ளிட்ட ஆறு நபர்களை விசாரணை வளையத்தில் கொண்டு வந்துள்ளார். ஆனால் இயக்குனர் ரஞ்சித், சித்திக், ரியாஸ்கான் ஆகிய மூவரும் நடிகைகளின் குற்றச்சாட்டை முற்றிலும் மறுத்துள்ளார்கள். மேலும் இயக்குனர் ரஞ்சித் மற்றும் நடிகர் சித்திக் இருவரும் இந்த புகார்களை தொடர்ந்து அவர்கள் வகித்து வந்த சங்க பதவிகளை ராஜினாமா செய்தனர். இவர்கள் இரண்டு பேர் மீதும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர் பாலியல் புகார்கள் தொடர்பாக மலையாள நடிகர் சங்க அமைப்பான அம்மா அமைப்பின் செயற்குழு உறுப்பினர்கள் தார்மீக பொறுப்பேற்று தலைவர் மோகன்லால் உட்பட பதினேழு நிர்வாகிகள் தங்கள் பதவிகளை சமீபத்தில் ராஜினாமா செய்தனர். இது அங்கு மேலும் பரபரப்பை கூட்டியது. இதனிடையே இந்த புகார்கள் தொடர்பாக விசாரணை நடத்த சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடந்து வருகிறது. இந்த குழுவில் நடிகை மீனு முனீர், கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ முகேஷ் உள்ளிட்ட சிலர் மேல் புகார் தெரிவித்தார். அதன் பேரில் எம்எல்ஏ முகேஷ் உட்பட அவர் கூறிய நடிகர்கள் மீது காவல்துறையினர் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதையடுத்து கேரள அரசின் குழுவிலிருந்து எம்எல்ஏ முகேஷ் நீக்கப்பட்டார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய கோரியும் கேரள மாநில இளைஞர் காங்கிரசார் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதையடுத்து தனக்கு முன்ஜாமீன் கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார் எம்எல்ஏ முகேஷ்.
இந்த வழக்கில் முகேஷை அடுத்த ஐந்து நாட்களுக்கு கைது செய்ய தடை விதித்து எர்ணாகுளம் மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை director writer V C Guganathan வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.